வணக்கம், welcome to Ammavin lifestyle channel. நம்ம இன்றைக்கி மட்டன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது 1/2 கிலோ மட்டன் குக்கரில் ஆட் பண்ணிக்கணும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிடணும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், வெறும் மிளகாய் பொடி, கொஞ்சமாக சால்ட்டு, தண்ணி தேவையான அளவுக்கு, வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக இந்த அளவு இருந்தால் போதும். எல்லாத்தையும் போட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு இருக்கும். இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கணும். 1/2 கிலோ மட்டனில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த குக்கரில் நான் 4 விசில் விட்டுருக்கேன். அவங்கவுங்க குக்கருக்கு ஏற்ற மாதிரி விசில் வந்து அதுக்கேற்ற மாதிரி விசில் வச்சுக்கோங்க. மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஆயில் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு, அதில் 2 இலை, 2 பட்டை, 2 லவங்கம், அன்னாச்சி பூ கொஞ்சம் சேர்த்து கொஞ்சமாக சோம்பு டேஸ்ட்டுக்கு. போட்டதும் வெட்டி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய், இல்லை வெங்காயம் 3 மீடியம் சைஸ் வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா கீறி போட்டிருக்கேன். அப்புறம் தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 3 தக்காளி. எப்போவுமே வெங்காயத்தை விட தக்காளியோட குவான்டிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். வெங்காயம் நல்லா வதங்க விட்டு தக்காளி போடக்கூடாது. பாதி அளவு வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா தான் தக்காளியை ஆட் பண்ணணும். ரொம்ப வெங்காயம் அதில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம் வேக வச்சுல, இதில் கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். இதோட கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிவிட்டு வதங்கிறதுக்காக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போது தனி மிளகாத்தூள் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. தனியாக இது வீட்டு மிளகாத்தூள், இது வீட்டிலையே அரைச்சது. எனக்கு போதுமான அளவுக்கு காரத்துக்கு போட்டுக்கிறேன். உங்களுக்குன்னா அரை கிலோன்னா ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள் அளவு போட்டுக்கோங்க. என்னோடய ஸ்பூன் வந்து சின்ன ஸ்பூனு, அதனால் நான் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அளவை குறைச்சிக்குவோ கூட்டிக்குவோ செஞ்சுக்கோங்க. வேக வச்சுருக்கிற மட்டனை இதில் ஆட் பண்ணிடலாம். எனக்கு குழம்பு தண்ணியாக வேணும், அதனால் தேவையான அளவுக்கு இந்த அளவுக்கு அரை கிலோ மட்டனுக்கு இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கறி நல்லா வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம் இருக்கேன். இப்போ அளவு பார்த்து போட்டுக்கோங்க. மட்டன் குழம்புக்கு அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் கொஞ்சமாக இந்த அளவுக்கு தேங்காய், ஒரு 5 முந்திரி, உடச்ச முந்திரி 5, கொஞ்சமாக உடச்ச கடலை, இந்த அளவுக்கு கசகசா, இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கொதித்த உடனே அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், முந்திரி, கசகசா இது வந்து இதில் ஆட் பண்ணிடணும். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதோட மிக்ஸ் பண்ணிடலாம். நான் தேங்காய் எனக்கு கம்மியாக தான் பிடிக்கும், அதனால் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த அளவு போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. போட்டுட்டு மூடி வச்சுட்டு தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு 5 to 7 minutes தான் இருக்கணும். அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா குழம்போட டேஸ்ட் வந்து மாறிடும். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. 5 மினிட்ஸ் இருந்தால் போதும். தேங்காய் ஊற்றி 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் இறக்கிடலாம். கரெக்டான பதத்துக்கு வந்துடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு.